அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி குரோதி ஆண்டு தமிழோட பலன், நட்சத்திர ஆதாய விரய கந்தாய பலன் உள்ளது உள்ளபடி வாக்கிய பஞ்சாங்கப்படி பலன்கள் காண்போம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. முதலில் நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குரோதி ஆண்டு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் உங்கள் நட்சத்திரத்தை நோக்கி ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக சனி பகவான் நகர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். நான்காம் வீட்டிற்கு தனம்பாக்கு குடும்பஸ்தானாதிபதி பூரட்டாதி நட்சத்திர அதிபதி சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த வருடத்தை பொறுத்தவரை தடை, தோல்வி, அவமானங்கள் தீரும். புரோஜனமான சுப விரய செலவுகளை செய்ய போகிறீங்க. தொழில் ஜீவனம் நன்றாக இருக்கும். நல்ல தனவரவு பெற்று மகத்தான வெற்றிகள் பெற்று சந்தோஷத்துடன் இன்புற்று வாழ்வீர்கள். கடந்த வருடம் மூன்றாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்தார். ஒரு சிலருக்கு தைரியமாக வீரியமாக இதே ஒரு நற்காரியங்களை செய்திருக்கலாம். சுகஸ்தானமான நான்காம் வீட்டிற்கு குருபகவான் செல்லும் பொழுது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சிலர் நிலபல சொத்துக்களில் விரயங்கள் ஏற்படும். வண்டி வாகனங்களில் விரயங்கள் ஏற்படும். வண்டி வாகனங்களை விற்றுட்டு புதிதாக வாங்கக்கூடிய நிலை வரும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு மணி பதினான்கு நிமிடத்தில் விருச்சிக லக்கணத்தில் மிதுன ராசியில் குரோதி வருஷம் பிறக்கிறது. குரோதி ஆண்டு கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணும்போது கும்பராசியில் சனி செவ்வாய், மீன ராசியில் சுக்கிரன் புதன் ராகு, மேச ராசியில் சூரியன் குரு, மிருகசீரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சந்திர பகவான், கன்னி ராசியில் கேது. ஒன்பது நவரங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி பலன், குரோதி ஆண்டு தமிழோட பலன், நட்சத்திர ஆதாய விரய கந்தாய பலன் உள்ளது உள்ளபடி பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு காண்போம்.
இந்த வருடத்தை பொறுத்தவரை கும்பராசிக்கு ஜென்ம சனி. பெரும்பாலும் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தின் மேல் சனி பகவான் வந்து நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். ஜென்ம சனி என்றாலே மன அழுத்தம், தடை, தாமதம். எதை தொட்டாலும் எதை செய்தாலும் ஒரு தடவைக்கு பல தடவை நாம் வந்து கடினமாக உழைக்கணும். கஷ்டப்பட்டு நேரங்காலம் பார்க்காம உழைக்கும்போது அரை வயிறு கஞ்சி சனி பகவான் கொடுப்பார். இந்த வருடத்தை பொறுத்தவரை ஜென்ம சனி மிக பலமாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் குடும்ப பகை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் பகை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஜென்ம ராசியில் சனி பகவான், ஜென்ம ராசியில் செவ்வாய், தொழிற்ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி ஜென்ம ராசியில் வரும்போது ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. அண்ணன் தம்பியிடம் கொஞ்சம் கனிவாக பக்குவமாக நடந்துங்க. பங்காளிகளிடம் கொஞ்சம் பக்குவமாக நடந்துங்க. தொழில் வேலை செய்யக்கூடிய இடத்தில் உயர் அதிகாரிகளிடம் அவர்கள் சொல்படி கேட்டு வேலை செய்யுங்க. இந்த வருடத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து ஆத்திரப்படாமல் அவசரப்படாமல் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இரண்டாம் வீட்டிலே ராகு, புதன், சுக்கிரன். இரண்டாம் வீட்டிலே இந்த வருடம் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பூரட்டாதி நட்சத்திர இளைஞர்கள் குடும்பத்தை விட்டு வேறிடம் சென்று வேலை தொழில் செய்து அங்கே தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை அமையும். சில பேருக்கு படிப்பு விஷயமாக கூட வெளியிடம் செல்லக்கூடிய நிலை வரும். இரண்டாம் வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சொல்வதை மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி பேசக்கூடாது. ஒரு தடவைக்கு பல தடவை அதை யோசித்து மற்றவர்களை காயப்படுத்தாமல் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பேச வேண்டும். மூன்றாம் வீட்டிலே சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய முயற்சிகள், இளைய தம்பி தங்கைகள் ஆதரவு உண்டு. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி நான்காம் வீட்டிற்கு ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசியில் கேது, மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி. இந்த நான்கு வருடகிரகங்களை வைத்து பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நட்சத்திர கந்தாய பலன்கள் காண்போம். குரோதி ஆண்டு பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு முதல் கந்தாயம் இரண்டு பர்சன்ட்டு, நடுகந்தாயம் ஒரு பர்சன்ட்டு, கடை கந்தாயம் இரண்டு பர்சன்ட்டு. இந்த வருடம் முழுவதும் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு கந்தாய பலன் முழுவதுமாக இருக்கும்போது சித்திரை முதல் பங்குனி வரை நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் வருமானங்களை பண வரத்தை கொடுக்க போகிறது. நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையுடன் இந்த ஆண்டு செய்ய வேண்டும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு முக்கந்தாயம் குரோதி ஆண்டு இருக்கும்போது குடும்பத்தில் குடும்ப நபர்களிடம் பெற்றோர்களிடம் பகை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு கண்டிப்பாக உண்டு. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம்.
குரோதி ஆண்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கில வருடப்படி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை நட்சத்திரம் மூன்று பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டு பாதத்திலும் அடுத்த ஓராண்டு காலம் குருபகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்வார். கும்பராசிக்கு நான்காம் இடம். நான்காம் இடத்தில் சுபகிரகங்கள் சஞ்சாரம் செய்தால் நாசமாக போச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நான்காம் இடத்தில் குருபகவான் இருந்தார் என்றால் நெஞ்சு சார்ந்த பிரச்சனைகள் வரும், நோய் நொடி தொந்தரவுகள் வரும். எப்போ பார்த்தாலும் மந்தமாக சோம்பேறியாக வீட்டில் படுத்திருக்கக்கூடிய நிலை ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திர அதிபதி குருபகவான் நான்காம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இதே வாக்கியா வரப்பு தடத்து பிரச்சனை, இந்த மாதிரி சிக்கல் வெள்ளங்கள் இல்லாமல் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு பார்த்து கொள்ள வேண்டும். நான்காம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் அதிக முட்டுவலி செலவு பண்ணி பணப்பயிர் பண்ணுறேன், பெரிய அளவு நான் லாபம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு இந்த வருடத்தை பொறுத்தவரை அதிக முட்டுவலி செலவு பண்ணி பணப்பயிர் பண்ணாதீங்க. அன்றாட பயிரை செய்யுங்க. தகுந்த காலத்தில் மழை வர நேரத்தில் பயிர் பண்ணி இந்த ஆண்டு வந்து பக்குவமாக விவசாயிகள் வந்து பயிர் பண்ண வேண்டும். இல்லைன்னா அடிமேல் அடி இடிமேல் அடி பெரு நஷ்டங்களை ஏற்படுத்திவிட்டு போயிடுவார். குருபகவான் நான்காம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வண்டி வாகன செலவுகள் வைக்கும். நிறைய செலவுகள் புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு வண்டி மூலமாக வீடு மூலமாக செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சொத்துக்களில் விரயம் இல்லாமல் பக்கத்துக்காரு பக்கத்து நிலத்துக்காரர்னா சண்டை சச்சரவுகள் இல்லாமல் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு பார்த்து கொள்வது நல்லது. நான்காம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை பரிசு செய்வார். அந்த மூன்று வீடுகள் வழி ஐம்பது பர்சன்ட் நற்பலன்கள் உண்டு. பன்னிரெண்டாவது வீட்டை குருபகவான் பரிசு செய்யும்போது இடம் பெயர்வு. நீங்கள் எந்த வேலை செய்தாலும் சரி, எந்த தொழில் செய்தாலும் சரி, அந்த தொழிலில் ப்ரமோஷன் கிடச்சி இடம்பெயர்வு வந்தாலும் சரி, அல்லது வேறிடம் சென்று வேலை பார்க்கக்கூடிய நிலையும் வரும். வேலை தொழில் விஷயமாக வெளியூர் வெளியிடம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு பிரியக்கூடிய நிலை பெரும்பாலானவர்களுக்கு ஏற்படும். பன்னிரெண்டாவது வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது சுப விரயச் செலவுகள், நகை எடுப்பது, வீடு கட்டுவது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, இந்த மாதிரி சுப விரயச் செலவுகள் கண்டிப்பாக புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. நீண்ட தூர பயணம், ஆன்மீக வழியில் புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருபகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்து பத்தாம் வீட்டை பரி செய்வார். தொழில் வேலையில் கொஞ்சம் கூடுதலாக அதிக நேரம் கஷ்டப்பட்டு கண் விழித்து வேலை பார்க்கக்கூடிய நிலை பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். தொழிற்ஸ்தானத்தை நான்காம் வீட்டிலிருந்து குருபகவான் பாரி செய்யும்போது ஐம்பது பர்சன்ட் நல்ல வருமானங்களை பெறலாம். உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனை பெற்று உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் வந்து கோவிச்சிக்காமல் எதுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு வேலை பார்க்கறது இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் பணப்பயிர் பண்ணாமல் இந்த ஆண்டு வந்து பணத்தை பாதுகாத்து கொள்வது நல்லது. ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் உங்களுக்கு நன்றாக கை கொடுக்கும். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை கும்பராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. அங்கே வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். எதிர்மறையான எண்ணங்கள், அசிங்க அகுமானம், இந்த மாதிரியான தொந்தரவுகள், தடை, தோல்வி, அவமானங்கள் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு கொஞ்சம் குறையும். எட்டாம் வீட்டில் கேது அமர்ந்து மரண பயத்தை, தற்கொலை எண்ணத்தை, தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இந்த தாழ்வு மனப்பான்மை, தைரிய குறைபாடுகள் உங்களை விட்டு அகலும். எட்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது வரவேண்டிய பணம், இன்சூரன்ஸ் பணம், விபத்துகளால் வர வேண்டிய பணம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். எட்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது தடுத்து கொண்டிருந்த தடைகள் அகல்கிறது. தைரியமாக முயற்சி செய்து முன்னேற்றம் அடையலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர புத்தி, புதன் புத்தி நடக்கிறது என்றால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அஷ்டமாதிபதி புதன், சத்ருஸ்தானாதிபதி சந்திரனாக இருக்கும்போது பகை ஏற்படுத்தி கொள்ளாமல், கடன் காட்சி அதிகமாக வாங்கி அவஸ்தைப்படாமல், நோய் நொடி தொந்தரவு இல்லாமல் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் முன்னெச்சரிக்கையுடன் இந்த வருடம் கடப்பது உங்களுக்கு நல்லது. கோச்சாரத்தில் மூன்று, நான்கு, ஆறு, எட்டு, பனிரெண்டாம் வீடு ஜென்ம ராசியில் குருபகவான் வரும்போது ஒரு குழப்பு குழப்பி சனி பகவான் கொடுக்கக்கூடிய அனுபவங்களை விட குருபகவான் கொடுக்கக்கூடிய அனுபவம் ஒரு மனிதனுடைய எதிர்காலத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அதிபதி நான்காம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது எந்த ஒரு காரியத்தையும் நாசம் செய்யாமல் இந்த வருடம் நீங்கள் கண்ணு கருத்துமாக பார்த்து கொள்வது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு. ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக ராசிநாதன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மன அழுத்தம், தடை தாமதங்கள் வந்தாலும் ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்து தைரியத்துடன் முன்னேறுவது இந்த வருடம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு. முக்கந்தாயம் இருக்கிறது. இந்த வருடம் பணப்பிரச்சனை பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு தீரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.